உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், pooradam நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் வரப்போகிறாரு. அந்த வக்கர பெயர்ச்சி அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 139 நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில் இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்கள் ஏற்கனவே இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, நீண்ட கால போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது சார், வேலை கிடச்சிது, பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு சில இழப்புகளை ஏற்படுத்துவார். ஏன்னா காரணம், இப்போ தான் நீங்கள் சனி நம்மளுக்கு வந்து ஏழரை சனிலாம் முடிஞ்சு நம்ம மாறி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் நிறைய தொந்தரவுகள் வரும், பிரச்சனைகள் வரும், உங்களுடைய மேலதிகாரிகளால் உங்களுக்கு தொந்தரவு வரும். அதேமாதிரி வேலையை விட்டு போயிடலாமான்ற சில நேரங்களில் சூழ்நிலைகள்லாம் அது மாதிரி அமையும், சண்டைகள், சச்சரவுகள், சரிங்களா? வேலையில் பிடிக்காமல் இருக்கிறது, வேலை நீங்கள் என்ன பர்ஃபார்ம் பண்ணாலும் கடைசியில் உங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து எந்த வேலையும் செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. உங்களை நிறைய பேர் குற்றம் சுமத்துகிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். நிறைய உங்களுக்கு எதுக்கு பாலிடிக்ஸ் நிறைய பண்ணுவாங்க. ஆனால் அந்த பாலிடிக்ஸ்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா 3ஆம் இடம் சொல்லக்கூடியது தைரிய வீரியஸ்தானம். அந்த தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தைரியம் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும் சார்? தைரியம் அதிகமாக இருந்தால் நல்லது தானே சார்னு கேட்கலாம். அந்த தைரியம் என்ன பண்ணணும்னா, நம்ம வேலையை விட்டு போயிடலாம், வேறு வேலை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். வேலையை விட்டு மட்டும் கண்டிப்பாக போயிடக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேலை மாற்றம் பண்ணுங்கள். வேலை மாற்றம் பண்ணலாம், தப்பு கிடையாது. வேலை மாற்றம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையை விடுறது நல்லது. ஆனால் வேலையை விட்டுட்டிங்கன்னா அதில் நிறைய தொந்தரவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்க போகுது. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண பரிவர்த்தனை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிதாக எந்த தொழிலும் ஆரம்பிக்கக்கூடாது, புதுசாக எந்த பணமும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன், கடை ஓப்பன் பண்ணுறேன், இல்லை ரெண்டு ப்ராடக்டை சேர்த்து பண்ணுறேன், அதுக்கு முதலீடு பண்ணுறேன்னு போகாதீங்க. அதில் நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தேவையில்லாத விரயங்கள் வரும். அப்போ இந்த 139 நாள் அதை தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா திருப்பி நான் பணத்தை போட்டேன் ஏமாந்துட்டேன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அதேமாதிரி பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள்லாம் வரும். அதனால் அந்த பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக பார்ட்னர்ஷிப் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் ரைட்டிங்கில் வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம கூட தெரிஞ்சவங்க தானே, எங்கள் சொந்தக்காரங்க தானேன்னு சொல்லி நீங்கள் எந்த ஒரு ரைட்டிங் இல்லாமல் நீங்கள் இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு சனியோட 3ஆம் இடத்து பார்வை 5ஆம் இடத்துல வர்றதுனால இந்த தனுசு ராசி அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அற்புதமான தருணமாக இருக்குது. அந்த வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை உங்களுக்கு நீண்ட காலமாக பெண்டிங் இருக்குது. நிறைய பேர் முயற்சி பண்ணி கிடைக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் இந்த நேரத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இயற்கையாக முயற்சி பண்ணுறது எல்லாமே பண்ணிங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான நேரமாக இருக்குது. அதே போல் இந்த தனுசு ராசி என்பது யாரெல்லாம் காதல் விஷயத்தில் இருக்கீங்களோ, காதல் பண்ணக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. காதலில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான நேரமாக இருக்குது. அதில் அதனால் சில நேரங்களில் உங்களுக்கு மனசு வருத்தப்படக்கூடிய சூழல்கள் உள்ளாததுக்கான வாய்ப்பு உண்டு. அதில் கவனமாக இருங்க. அதே போல் திருமணத்துக்கு வீட்டில் போய் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய இந்த 139 நாள் தவிர்த்துருங்க. ஏன்னா காதல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் போய் ஃபேமிலியில் சொல்லலாம்னு நினைக்கிறேன், நான் இந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம்னு நினச்சிங்க அப்படின்னா அங்கே குடும்பத்தில் வேண்டான்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு சண்டைகள் பிரச்சனைகள் வரும். அதனால் உங்களுக்கும் ஒரு மன வருத்தம் இருக்கும், உங்கள் கூட இருக்கவங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் மன வருத்தம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் திருமணம் சார்ந்த முயற்சிகள்லாம் செய்கிறவங்க கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆனவங்க மறு திருமணத்துக்கு நிறைய தனுசு ராசி என்பது முயற்சி பண்ணீங்கன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்த பிரச்சனைகளில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். கல்யாணம் பண்ணிவிட்டு கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாடு இல்லாதனால பிரிவினை, இல்லை தேவையில்லாத சண்டைகள், அதில் பார்த்திங்கன்னா மன வருத்தம் அடைந்தவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். அவங்களாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆகிட்டு வரீங்க. ஏற்கனவே பண்ணதே போதும் சார், நிறைய பிரச்சனையை பார்த்துட்டோம், இதுக்கப்புறமாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், என்னுடைய இது கூட பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காக தான் பண்ணிக்கிறேன், எங்கள் அம்மாக்காக பண்ணிக்கிறேன், அப்பாக்காக பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் மறு திருமணம் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடாது. வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எதையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதில் நஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த இடத்த விற்கிற மாதிரி சூழ்நிலை வரும். வண்டி வாங்கினீங்கன்னா வண்டி சரியாக இருக்காது. அதுவும் செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கெலாம் தயவுசெய்து போயிடாதீங்க. அதில் போனீங்கன்னா அந்த வண்டி ஃபால்ட்டான வண்டி தான் வாங்குவீங்க. அதில் பிரச்சனைகள் வரும். இல்லை இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலைகள்லாம் வரும். இந்த 139 நாள் புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடியவர்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இடம் விற்கலை, வீடு விற்கலை, வண்டி விற்கலை, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான தருணம். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டு உங்களுக்கு வண்டியில் கிடைக்கும், வாகனத்தில் கிடைக்கும், இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கிடைக்கும், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான தருணம். யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடம் புரோக்கரேஜ் பண்ணுறக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க தனுசு ராசி என்பவர்கள். அவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான தருணம். இடம்லாம் நிறைய விற்கும். நீங்கள் போய் ஒரு இடத்த பார்த்து இந்த இடம் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி யார்கிட்டயா சொன்னீங்கன்னா உடனே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கும் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் விற்று கொடுக்குறவங்களுக்கும் நிறைய நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான முயற்சிகளை தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தை வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான காரணம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அவருடைய பார்வைகள்லாம் நல்ல இடத்துல வருது. பார்வைகள் பார்த்திங்கன்னா 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் வர்றதுனால வெளிநாட்டில் இருந்து வேலை இல்லாத இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வேலை இழந்தவர்கள், வெளிநாட்டில் வேலை மாற்றலாமா நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. அதனால் அங்கே இருக்கீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா வீசா முடிகிற ஸ்டேஜில் இருந்து நான் வேலையை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்கலன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சில பேர் வந்து வேண்டாம், நான் வந்து இந்த ஊரில் இருந்து ரொம்ப வருஷம் இருந்துட்டேன், இதுக்கப்புறம் வந்து நான் இருக்க விரும்பலைன்னு நினைக்கக்கூடியவர்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேலை இழப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருக்கும். அதனால் நீங்கள் வேலையை விட்டு மாறுறதுக்கான, கண்ட்ரியை விட்டு வெளில போகலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. சனி வக்கரமானதுக்கப்புறம் இந்த முடிவுகள்லாம் தோணும், உங்களுக்கு போதும், இல்லை உங்கள் குழந்தைங்களால் அங்கே ஒரு பிரச்சனை வந்து நம்ம போகலான்ற சிந்தனைகள்லாம் வரும். அதெல்லாம் இப்போதைக்கு ஒரு 139 நாள் தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிங்க. நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் திரும்பி வரமாட்டீங்க. அங்கேயே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து அங்கேயே சிறப்பாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக தனுசு ராசி அன்பர்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத செலவுகள் வரும். அந்த செலவுகளை மட்டும் குறைச்சிக்கங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா செலவுகள் வரும். அந்த செலவுகள் எப்படி இருக்கும்னா மருத்துவம் சார்ந்த செலவுகளாக வரும். அதே மாதிரி தேவையில்லாத பொழுதுபோக்குக்கு செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரும். இல்லை நீங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவீங்க, அது ஃபேக்காக இருக்கும், இல்லை அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் செலவுகளை கம்மி பண்ணிங்க. முக்கியமான தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த செலவு பண்ணி கடைசியில் பிரயோஜனம் இருக்காது. அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகளுக்கு கண்டிப்பாக செலவு பண்ணுங்கள், தப்பு கிடையாது. அதுக்கு செலவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் நீங்கள் ப்ரிகாஷனரி ஸ்டெப் எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் தனுசு ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாலும் நம்ம சொன்ன பலன்கள்லாம் அதிகமாக நடக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ராகு திசை மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துருக்கு. அதே மாதிரி சந்திர திசை நிறைய அவமானங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துருக்கு. அவங்களாம் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவோம்லாம் கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 5 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புன்னு படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.